Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thiruvarur இடைத்தேர்தல் குறித்து தினகரன் தரப்புலேருந்து காமராஜ் வந்து வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்ல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட கட்சி தேர்தல் அலுவலகத்தை தினகரன் திறந்து வச்சிருக்காங்க. அதற்கப்புறம் செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. தினகரன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Thiruvarur இடைத்தேர்தலில் எக்காரணத்தை கொண்டும் எங்க கட்சி சார்பாக நாங்கள் மக்களுக்கு பணம் கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி எந்த கட்சியும் மக்களுக்கு பணம் கொடுக்கறதையும் வந்து நாங்கள் விட மாட்டோம். நான் வந்து ஒரு தனி ஃபார்முலா வச்சிருக்கேன், அதை தான் வந்து நாங்கள் பயன்படுத்த போறேன். 333 வாக்குச்சாவடிகளையும் என்னுடைய ஃபார்முலாவை வந்து யூஸ் பண்ணுவேன். இதனால பணம் கொடுக்கறவங்க அவங்களாவே வந்து போலீஸ் கிட்டையும் அதிகாரிகள் கிட்டையும் வந்து மாட்டிப்பாங்க அப்படின்னு தினகரன் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம Thiruvarur இடைத்தேர்தலில் கண்டிப்பா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் வந்து அதிக வாக்குகள் எண்ணிக்கையில ஜெயிக்கும், திமுகவே நாங்க தோற்கடிச்சு வெற்றி பெறுவோம் அப்படின்னு தினகரன் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து அதிமுக திமுகவினர்லாம் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் தினகரன் 20 ரூபா டோக்கன் கொடுத்துதான் வந்து மக்கள் கிட்ட வந்து வாக்கு வாங்கினாங்க. இவங்கெல்லாம் வந்து பணப்பட்டுவாடா தடுக்கிறத பத்தி பேசுறது தான் ரொம்ப வந்து ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு அவங்களுடைய கருத்துக்களை வந்து தொடர்ந்து பதிவிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தினகரன் வந்து இந்த பணப்பட்டுவாடாவை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு நான் தேர்தல் ஆணையத்துக்கும் வந்து வலியுறுத்துவேன் அப்படின்னு தினகரன் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.